வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்க அருகில இருக்கக்கூடிய இ சேவை மையத்துல போய் ஒரே ஒரு திட்டத்துக்கு நீங்க அப்ளை மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கா? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்கீம் தாங்க. ஆனா அந்த ஸ்கீமை பல பேர் நம்ம அப்ளையே பண்ணல. ஆனா வட இந்தியால இதை பயங்கரமா அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் வட இந்தியால இதுக்கு அப்ளை பண்ணவங்களுடைய எண்ணிக்கை மட்டும், அது அரசினுடைய டேட்டா படியே முப்பத்தி ஓரு லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. இதை தமிழ்நாட்டுல இப்பதான் அங்கொன்றும் இங்கொன்றுமா மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல நீங்களும் அப்ளை பண்ணா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாருக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும், அதுக்கான வட்டி விகிதம் எவ்வளவு, ஒருவேளை வட்டி பெரிய வட்டியா அல்லது ரொம்ப ரொம்ப சின்ன வட்டியா அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு அப்புறமா அதை நீங்க முறையா செலுத்திட்டீங்கன்னா ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் போயிட்டே இருக்கலாம் அடிச்சு. வாங்க, அது என்ன ஸ்கீம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல முழுசா பேசிக்கலாம். அண்மையில சுதந்திர தின உரையில பிரதமர் மோடி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அது வேற ஒண்ணும் இல்ல, விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான். அதுக்கு நாடு முழுவதும் ஒரு சுயதொழில், அதாவது கைத்தொழில் பண்றவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக, அவங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்றதுக்காக இந்த திட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் இந்த திட்டத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. சரி, இந்த ஸ்கீம்ல எல்லாரும் அப்ளை பண்ணலாமாங்க? என்னங்க திடீர்னு வந்தாங்க, வீட்டுக்கு ஒரு உறவுக்காரங்க வந்தாங்க, மோடி ஸ்கீம்ல ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குதா அப்ளை பண்ணிட்டியான்னு கேட்டாங்க. உடனே நானும் போய் அப்ளை பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்றவங்க ஒரு பக்கம், அதெல்லாம் நமக்கு எங்க கிடைக்க போகுது அப்படின்னு சின்ன வேலையை பார்த்துட்டு கூட அப்ளை பண்ணாம இருக்கிறவங்க இன்னொரு பக்கம். ஆனா எதுவா இருந்தாலும் நீங்க வேலை பாக்குறீங்களோ பாக்கலையோ, வேலை பார்க்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா போதும், நீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். பட் அரசு இதுல வந்து ஒரு பதினெட்டு வகையான தொழில்களை மார்க் பண்ணிருக்காங்க. இந்த பதினெட்டு வகையான தொழில் செய்யறவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த தொழில்களை பத்தி தான் இப்ப நான் முதல்ல சொல்ல போறேன். அதுல முக்கியமானது நெசவு தொழில். நெசவுனா உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாருமே நெசவு தொழில் செய்யறவங்கள பார்த்திருப்போம். நம்ம இன்னைக்கு உடுத்தக்கூடிய ஆடைகளை அங்க வீட்டுல இருந்தே தறி போட்டு நெசவு நெய்யக்கூடிய தொழில்ல இருப்பாங்க. அவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். அப்புறம் பொற்கொள்ளர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொற்கொள்ளர்ல ரெண்டு வகை ரெண்டு வகைக்குமே எலிஜிபிலிட்டி கொடுத்திருக்காங்க. ஒன்று தங்க நகை செய்யக்கூடிய பொற்கொள்ளர், இன்னொன்று மர வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய பொற்கொள்ளர். இதுல இரண்டுல நீங்க எதுவா இருந்தாலும் கூட நீங்களும் இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ணலாம். இது ரொம்ப முக்கியமா ஆணா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், பெண்ணா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், திருநங்கை திருநம்பியா இருந்தா கூட அப்ளை பண்ணலாம், மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், யாரு வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த பட்டியல்ல அடுத்து மிக முக்கியமான ஒரு தொழில் சலவை தொழிலாளி. இப்ப நான் அயன் மேனா இருக்கேன்னாலும் பண்ணலாம், அயன் பண்றவரா கூட பண்ணலாம். சலவை தொழிலை மட்டுமே பூர்வீகமா கொண்டு செய்யக்கூடிய சலவை தொழிலாளியா இருந்தாலும் அவங்க இதுல அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பூமாலை கட்டக்கூடியவங்க, ஆஹ் சில இடங்கள்ல வந்து மலர்களை தொடுத்து அழகான மாலை கட்டுறது, அல்லது மலர்களை தொடுத்து பிச்சி பூ மல்லி பூ எல்லாம் தொடுத்து அதை பூவா கட்டிய பூவா விற்கிறது, உதிரி பூவை விற்கிறது ஒரு வகைனா, கட்டிய பூவாக விற்கிறது இன்னொரு வகை. அந்த தொழில் செய்யறவங்களும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூடை பின்றது, கால் மிதி பின்றது, இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களும் அப்ளை பண்ணலாம். இப்ப மீன்பிடி வலை செய்வாங்க சிலர், அது வந்து ஒரு குடிசை தொழிலா செஞ்சிருப்பாங்க. மீனவர்கள் கடலுக்கு கொண்டு போற மீன் பிடிக்கக்கூடிய கருவியை, மீன் பிடிக்கக்கூடிய வலைய குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு தடவை மாத்திருவாங்க. அந்த மீன் வலை தயாரிப்பு தொழில இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். அது மாதிரி பானை செய்யறவங்க செய்யலாம், தங்க நகை செய்யறவங்க செய்யலாம், செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியா இருந்தாங்கன்னா அவங்களும் செய்யலாம். கட்டிட வேலை, ஒரு கொத்தனார்ல இருந்து கையால இருந்து கட்டுமான பணியில ஈடுபட்டிருக்கவங்க, இப்படி ஒரு பதினெட்டு தொழில்களை மார்க் பண்ணிருக்காங்க. பெரும்பாலும் நீங்க படிச்சு படிக்கல, பெருசா படிப்பு படிக்கல, பெரிய நல்ல வேலை பார்க்கல, அரசாங்க வேலை பார்க்கல, பெரிய தனியார் நிறுவனத்துல ஒரு பிஎஃப் எம்ப்ளாயியா இல்ல அப்படின்னா பிஎஃப் விகிதத்துல நீங்க பங்குதாரரா இருக்கீங்க, பிஎஃப்லாம் செலுத்தக்கூடிய நிறுவனம்னா நீங்க நிறுவனத்துல இருக்கீங்கன்னு காட்டி கொடுத்துரும். இதெல்லாம் இல்லாத விளிம்பு நிலை தொழில் செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். அவ்வளவுதான். முதல்ல ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கு வெறும் ஐந்து சதவீத வட்டி தான் வசூலிப்பாங்க. ஐந்து சதவீத வட்டி தான் எவ்வளவுனா, ஒரு ஹவுசிங் லோன் வாங்கினா எவ்வளவு குறைவோ அதுலயும் ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் அளவுக்கான தொகை தான் அது. சோ நீங்க அதுக்கு அப்ளை பண்ணலாம். பதினெட்டு மாத கால அளவுக்குள்ள அந்த ஒரு லட்சம் ரூபாயை நீங்க திருப்பி அடைச்சிட்டீங்கன்னா ரெண்டு லட்சமா கிடைக்கும். சரிங்க, எனக்கு செருப்பு தைக்கக்கூடிய தொழில் முன்னாடி நான் பார்த்தேங்க, இப்ப நான் பார்க்கல, எனக்கு மறந்தே போச்சு, தொழிலே தெரியல. அல்லது ஒரு கூடை பின்னக்கூடிய தொழிலே, கால் மிதியடி நெய்யக்கூடிய தொழிலே, நெசவு தொழிலே, இது எல்லாமே எனக்கு முன்னாடி தெரியுங்க, இப்பவே எங்களுக்கு தெரியாதுன்னா அந்த தொழில இருக்கிறவங்களும் இதுல மானியம் பெறலாம். அந்த தொழில் எங்களுக்கு கத்துக்கிட்டு நான் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க வந்து தேர்வு செய்யப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் கொடுப்பாங்க. அதாவது அதுக்கான பயிற்சி வழங்குவாங்க. பயிற்சியில கலந்துக்கிறதுக்கு நான் எவ்வளவுங்க கட்டணம் செலுத்தணும், நானே பாவம், நான் மாதந்தோறும் எவ்வளவு ரூபா செலுத்தணும்னா, நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் அரசு உங்களுக்கு ஐநூறு ரூபா தரும். ஒரு வாரத்துல நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாட்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா அரசு தந்துரும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, நான் இது வரைக்கும் நான் எந்த தொழிலும் பண்ணலைங்க, இந்த தொழில்ல வந்து நான் வந்து இது குரு சிஷ்ய முறை அப்படின்னு இருக்காங்க. இந்த தொழிலை பத்தி சொல்றப்பயே சிலருடைய தந்தைகள் அந்த தொழில இருப்பாங்க, பசங்க வந்து படிச்சு வேற வேலைக்கு போறவங்க போயிருவாங்க. அது இல்லாம சிலர் வந்து நான் எங்க அப்பா தொழிலுக்கே வரப்போறேன், அதுக்கு எனக்கான தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கணும்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பதினைந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக இந்த ஸ்கீம்ல அது மானியமாவே கொடுக்குறாங்க, அந்த பதினையாயிரம் ரூபாய். இதைத்தான் திமுக கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் விமர்சிச்சிருக்காங்க. குரு சிஷ்ய முறைங்கிறது இது பழைய காலத்துல அப்பா வேலையை மகம்பாருன்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல அரசு நிர்பந்திக்கல, விரும்பினா இந்த தொகையை வாங்கிக்கலாம், இந்த ஸ்கீமுக்குள்ள வரலாம், விரும்பலைன்னா நம்ம கடந்து போயிடலாம். சோ அது வந்து அரசியல் பதிவு, அதுக்குள்ள நான் இந்த வீடியோக்குள்ள வரல, அது அவரவர் விருப்பம் சார்ந்தது. சரி, இப்ப நீங்க ஒரு லட்ச ரூபாயை பதினெட்டு மாதத்துல கட்டி முடிச்சிட்டீங்கன்னா அடுத்ததான் உங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் லோன் கிடைக்கும். இப்படி அந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு எங்க நான் அப்ளை பண்ணணும்னா அருகாமையில இருக்கக்கூடிய இ சேவை மையம் மூலமா நீங்க அப்ளை பண்ணலாம். இப்படி அப்ளை பண்ணும்போது நீங்க மூன்று ஆவணங்களை கொண்டு போகணும். ஒன்று உங்களுடைய குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு. பேன் கார்டு உங்களுக்கு இருந்தா பேன் கார்டை கொண்டு போகலாம், இல்லைன்னா நோ அப்படின்னு அவங்களே ஃபில் பண்ணி உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு ஸ்லிப் தருவாங்க. அதுல பேன் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு இல்லைன்னு வந்துரும். குடும்ப அட்டை, ration card, Aadhaar card, PAN card, இந்த மாதிரியான அடிப்படையான ஆவணங்கள் கொஞ்சம் நீங்க கொண்டு போனீங்கன்னா உங்க இ சேவை மையத்துல ஒரு ஐம்பது ரூபாய் இதுக்கு கட்டணம் வசூலிப்பாங்க. அதோட இந்த சைட்டுக்குள்ள போய் அப்ளை பண்றதுக்கு ஃப்ரீ தான். உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு கொடுத்துருவாங்க. அப்ளை பண்ணாலே இதுல ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குமான்னா உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்க உண்மையிலே அந்த தொழிலை செய்யறவங்க தானா, அல்லது அந்த தொழிலை செய்யக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர் தானா, உங்களுக்கு கொடுத்தா நீங்க முறையா அந்த லோனை பயன்படுத்துவீங்களா அப்படின்னு மதிப்பீடு செய்வாங்க. மொத்தம் மூன்று வகையில இதுக்கான மதிப்பீடு நடக்கும். ஒன்று கிராமிய அளவுல, அதாவது நீங்க கிராம பகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்க பஞ்சாயத்து லெவல்ல அமைக்கப்பட்டிருக்க கமிட்டி, பேரூராட்சி பகுதியை சேர்ந்தவரா இருந்தீங்கன்னா பேரூராட்சி அளவுல அமைக்கப்பட்டிருக்க கமிட்டி, அல்லது நகராட்சி பகுதி மாநகராட்சி பகுதினா அது தொடர்பாக அமைக்கப்படக்கூடிய கமிட்டி ஒன்று ஆய்வு செய்வாங்க. அதற்கு அடுத்த நிலையில மாவட்ட நிறைவேற்றுதல் குழுன்னு ஒரு கமிட்டி இருப்பாங்க, அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி. அந்த கமிட்டியும் உங்களை மதிப்பீடு செய்வாங்க. அங்கிருந்து மூன்றாவதா கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழுக்கு போகும். இந்த மூன்று மதிப்பீடு முடிஞ்சிச்சுனாதான் உங்க ஃபார்மே முறைப்படி சரண்டர் ஆயிரும். அதாவது கிட்டத்தட்ட நம்ம அரசினுடைய புள்ளிவிவரப்படி முப்பத்தி ஓரு லட்சத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் அப்ளை பண்ணதுல இது வரைக்கும் ஒரு நாற்பதாயிரம் பேரினுடைய அப்ளிகேஷன் தான் இந்த மூன்று ஸ்டேட்டஸும் முடிச்சு ஃபைனல் ஸ்டேஜ்ல பரிசீலனைக்கு போயிருக்கு. சோ இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவை வந்து என்னன்னா, நீங்க ஏதோ ஒரு சுயதொழில் பண்றீங்க, நான் சின்ன லெவல்ல ஊர்ல என் வீட்டுல வச்சு ஒரு குடிசை தொழிலா பண்ணிட்டு இருக்கேன், இந்த அரசு சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு தொழில்கள் பட்டியல்ல என் தொழில் இருக்குன்னா தயக்கமே இல்லாம அப்ளை பண்ணுங்க. கட்டாயமா இது உங்களுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கான ஒரு தொடக்க புள்ளியாக கூட இருக்கலாம் என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இப்பதான் முதல் முறையா உங்க சேனல் பாக்குறோம்னா மறக்காம அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து நாங்க போடுற வீடியோக்கள் அப்பதான் உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். நிறைய அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், மனிதநேய தகவல்கள் கொட்டி கிடக்குது பாருங்க. அப்புறம் என்ன, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.